இது நம்ம ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சாவே அவங்களுக்கு முடி கொட்டவே கொட்டாது.
என்னென்னமோ செய்தோம், முடி வளராமல் தலையில் இன்னும் முடி கொட்டிக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். உங்கள் தலையில் முன்புறத்தில் மட்டும் இதே மாதிரி நெத்தியில் நிறைய முடிகள் கொட்டி இருந்தாலோ அல்லது தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் இதே மாதிரி நிறைய கொட்டி போயிருந்தாலும் சரி, திரும்ப நமக்கு நிறைய முடி வளரணும், பல மடங்கு முடிகள் அதிகமாக வளரணும் அப்படின்னு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி ஆகணும். சுத்தமாக முடியே கொட்டி போய் முடியே வளராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இதே மாதிரி நல்லா கொழு கொழுன்னு முடி வளரத்துக்கு காரணமே இந்த ஒன்றே ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாமல் வழுக்க தலையில் கூட முடி நல்லா சூப்பராக கொழு கொழுன்னு வளர்கிறதுக்கு இது பயங்கரமாக வேலை செய்யும். இதுக்கு நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடியது வெயில் காலமாக இருந்துச்சு அப்படின்னா கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவே மழை காலமாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் கருவேப்பிலை. ஒரு கைப்பிடி அல்லது ரெண்டு கைப்பிடி கூட நம்ம கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி ஒரு பருவத்துக்கு அரைச்சா போதும் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த ரோஸ்மேரி இலைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். விலை ரொம்ப கம்மி தாங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாவே போதும். அடுப்பில் இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முடி உதிர்வால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் நிறைய அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ரெண்டு முறையாவது எடுத்து பயன்படுத்திட்டு வந்தாவே போதும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கக்கூடியது ஒரு வேளைக்கு கரெக்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு இருந்தது. இது எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் கொட்டிட்டேன். இப்போ இந்த தண்ணியை சூடு பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி சூடு ஆக ஆக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் இதில் நல்லா வெந்து இந்த வாசனை எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்கி வரும். இப்போ நம்ம இதில் முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ஃப்ளாக்ஸீட்ஸ், ஆளி விதை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல சேர்த்துருக்கக்கூடிய பொடி நல்லா காஞ்சு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த ஃப்ளாக்ஸீட்ஸை சேர்த்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஃப்ளாக்ஸீட்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்கள் நல்லா வேகாது. அதனால் முதல்ல அதை நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த ஃப்ளாக்ஸீட்ஸில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஃப்ளாக்ஸீட்ஸ் நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு நம்ம இந்த மாதிரி கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த தண்ணி இப்போ நல்லா ஒட்டுது. அதனால் ஃப்ளாக்ஸீட்ஸ் நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த தண்ணியை நம்ம கீழே தூக்கி வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி நான் ஊற்றி விட்டுக்கிட்டேன்.
இதுக்கப்புறமா நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா இது ரொம்ப திக்காயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறின உடனேயே இந்த ஃபில்டரில் ஊற்றி இதே மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா இந்த தண்ணி நமக்கு தனியாக வந்துடும். இந்த பவுலில் நம்ம இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு முன்னாடியே நிறைய முடி இருந்து முடியெல்லாம் கொட்டி போயிருந்தால் கூட கண்டிப்பாக இதை திரும்ப ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். முடி கொட்டுறதெல்லாம் ஒரே நாளில் ஸ்டாப் ஆகிடும். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு முடியே வளராது, என்ன செஞ்சாலும் முடி வளரல, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம். நல்ல அருமையாக முடி வளர ஆரம்பிக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி இலை பொடி அப்படின்னு சொல்லுவோம். இது இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. முடி வளர்ச்சிக்கு பிரிங்கராஜை விட வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கருவேப்பிலையை நம்ம எந்த அளவுக்கு சொல்லுவோமோ அதுக்கு நிகரானது இந்த பிரிங்கராஜ் இலை. நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்குங்க. விலை ரொம்ப கம்மி தான். இதில் ஒரு ஸ்பூன் வாங்கி இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டு கலக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் கலங்காது. கை வச்சு இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய கட்டிகளை எல்லாம் உடச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வெயில் காலம் வந்தாவே முடி தாறுமாறாக கொட்ட ஆரம்பிக்கும். தலை அதிகமாக சூடாகிறது கூட இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ரெகுலராக தலைக்கு அப்ளை பண்ணக்கூடிய எண்ணெய் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வெயில் காலத்துலலாம் கண்டிப்பாக நாம் இதை சேர்த்தே ஆகணுங்க. இதை சேர்க்குறதால நம்முடைய தலை நல்லா கூலாகும், முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்லா கூலிங்காக வச்சுக்கும் நம்மளை. அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முதல்லையே நம்ம ஒரு பவுடர் தயார் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பவுடர் மட்டும் நீங்கள் ஒரு முறை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை எப்பப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமில் இந்த தண்ணியை மட்டும் காய்ச்சிட்டு இந்த பொருட்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி பயன்படுத்திட்டு வந்தாவே போதுங்க. முடி நல்லா சூப்பராக வளரும். இன்றைக்கி நான் இது மட்டும் தான் போட போகிறேன். அதுக்காக தலையில் ஏற்கனவே எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணி வைக்கலை. இதை மட்டும் காய்ச்சி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தாவே போதும். ஏன்னா நமக்கு தலைக்கு தேவையான எண்ணெய் எல்லாமே இதுலேயே ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். தலையில் நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணணும். மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் தலை நல்லா குளிர்ச்சியாகும். முன்புறத்துலலாம் நிறைய சொட்டை விழுது, நிறைய முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுட்டு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அந்த இடத்துலலாம் நல்லா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அந்த இடத்துல திரும்ப திரும்ப முடி உதிராமல் சொட்டையாகாமல் இருக்குங்க. முடியை ரெண்டு சைடும் பிரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பின்னாடி பகுதியில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, பேன்குழி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து முன்புறம் வரைக்கும் கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதால தலை ஃபுல்லாகவே நல்லா ரத்த ஓட்டம் அதிகரிக்குங்க. முடியை ரெண்டு சைடாக பிரித்து போட்டுட்டு ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய முடிக்கும் இதே மாதிரி நல்லா இழுத்து இழுத்து மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். இதை தலையில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணால் போதும். கால் மணி நேரம் அல்லது இருபது நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் நம்ம தலையில் வச்சுக்க வேண்டாம். அதுக்கப்புறமா நார்மல் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தாவே போதுங்க. பொடிகள் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரு மூணு கொத்து அளவுக்கு வேப்பிலைகள் எடுத்துக்கலாங்க.
வேப்பிலையை போடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு போடணும். தண்ணி தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான பொருள், அதாவது ரோஸ்மேரி இலைகள் தான். இந்த ரோஸ்மேரி இலைகள் நிறைய பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி காய வச்சு விற்பாங்க, அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டி எடுத்தோம்னா இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. தலைமுடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி புதிய முடிகள் வர வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு கரண்டிலேயோ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய் தான். செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த கரண்டி நிரம்புற அளவுக்கு ஊற்றி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது சூடு ஆக ஆக இந்த இலைகள் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் இந்த எண்ணெயிலேயே வந்துடும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுது அப்படிங்கிறதுக்காக தலையில் பேக் போடுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. பேக் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தா கூட சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஓவராக கோல்ட் ஆகுது, ஜலதோஷம் ரொம்ப வருது அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. தலைவலி பிரச்சனையோ அல்லது நமக்கு ஜலதோஷ பிரச்சனையோ அப்படி எதுவுமே வராது. இப்போது ஓரளவுக்கு நல்லா கருப்பு கலரில் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக கட்டி வச்சுக்கலாங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது எண்ணெய் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாலு சொட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது தலைக்கு குளிக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தலை ஃபுல்லாக இந்த மாதிரி காட்டன் பேட் வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிடணும். நம்ம முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணாமல் பின் பகுதியில் பின் மண்டையிலலாம் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க. பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். முதல்லையே நாம் ஒன்று அரைச்சி யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதுவும் சேர்த்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சூப்பரான ரிசல்ட்டு நமக்கு ஃபாஸ்ட்டாக கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நாம் இதை ஆண்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ முடி கொட்டியிருந்தாலும் திரும்ப அதே இடத்துல நிறைய முடிகள் வளரும். அதே மாதிரி கொஞ்சம் கூட முடி கொட்டாது. இந்த மாதிரி க தலையில் கை வச்ச உடனேயே நிறைய பேருக்கு கையிலேயே நிறைய முடி வந்துடும். ஆனால் தலையில் நம்ம எவ்வளோ தான் மசாஜ் பண்ணி விட்டாலும் சரி, ஒரு முடி கூட நமக்கு கையில் வரவே வராது. அதே மாதிரி நமக்கு தலையில் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும் நிறைய முடிகள் கொட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம நிறைய எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு ஒரு நல்ல மசாஜிங் கொடுக்கணும். இது நம்ம மசாஜிங் பண்ண பண்ண ஒரே மாதத்தில் அந்த இடத்துல எல்லாம் புதிய முடிகள் வரதை நாமளே பார்க்க முடியும். முடிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய கை விரல்கள் படுற மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணணும். நம்முடைய நகம் வச்சு கீறவே கூடாதுங்க. நம்முடைய விரல்கள் மட்டுமே படுற மாதிரி இந்த மாதிரி மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இது நம்ம ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சாவே அவங்களுக்கு முடி கொட்டவே கொட்டாது. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஷாம்பு போட்டு குளிச்சாவே போதும், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க.
வழுக்க தள்ள கூட நல்லா தீவிரமாக முடி வளரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.